பத்திரிகையாளர் மணியினுடைய ரெண்டு நாள் பேட்டிகளை மொத்தமா எடுத்து ஒன்னா உட்கார்ந்து வச்சு நீங்க பாருங்க, ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு முரண்பட்ட கருத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அதோட பொருள் என்ன? யார் யார் எங்க பேமெண்ட் தராங்களோ அங்கங்க அப்படி இப்படி பேசுறது. அதுலயும் குறிப்பா அவர் சாதாரண மணி அல்ல, அதிமுகவின் பாக்கெட் மணி அப்படிங்கிற வகையில தான் இருக்கிறாரு. இவர்கள் எல்லாம் ஓநாய்களை விட மோசமானவர்கள். இவர்கள் காட்டுகிற கருணை என்பது ஓநாய்கள் ஆட்டின் மீது காட்டுகிற கருணை. எந்த நேரம் இவர்களை கசாப்பு கடையில் போட்டு வறுத்து திங்கலாம்ங்கிற திட்டத்தோடு காட்டுகிற கருணை. இந்த கருணைக்கு இணங்கி போகணும்னு நீங்க சொல்றீங்களா? இன்னைக்கு அவர்கள் மூஞ்சிலெல்லாம் அப்படியே ஒரு கடுகடுப்பான கோபம் அப்படியே கொந்தளிச்சு போயிருக்குது. இது ஸ்டாலின் மேலேயோ அல்லது திமுக மேலேயோ அது எப்போது இருக்கும். அவர்கள் மேல இருக்கிற கோபத்தை விட கடுமையான கோபத்தில் thiruma மீது இருக்காங்க. இது ரொம்ப மெனக்கெடுத்தாப்புல. thiruma மேல அவ்வளவு பற்று பாசம் யாருக்கு? புரோக்கர் சங்கருக்கு, புரோக்கர் மணிக்கு. எவ்வளவு பெரிய புரோக்கர்களுக்கு ஒரு இலக்கு இருக்கு, அது திருமாவை வளர்ப்பதுதான் எங்கள் இலக்குன்னு சொல்றாங்கன்னா அந்த இலக்கினுடைய உள்குத்து என்ன? வெக்கம் இல்லையா அவங்களுக்கு? மூணு சீட்டு நாலு சீட்டுன்னு போய் ஆறு சீட்டுக்கு போய் சமரசம் பண்ணிட்டு நீங்க திமுகவோட நிக்கிறீங்க. இங்க எடப்பாடியார் உங்களுக்காக காத்து கொண்டு நிற்கிறார், எவ்வளவு கேட்கிற சீட்டை கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாப்புல. இன்னொரு பக்கம் கமலஹாசன் சொல்றாரு, வாங்க இருபது சீட்டு இருபத்தஞ்சு சீட்டு தரேங்கிறாரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி வழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Suman Kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். இப்போ டிசம்பர் ஆறு அப்படின்னாலே டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாள். அதை ஒட்டி ஒவ்வொரு வருஷமும் vck சார்பாகவோ அல்லது எல்லா தலித் அமைப்புகளும் ஏதோ ஒரு நிகழ்ச்சிகள் அது இதுன்னு பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் இஸ்லாமிய அமைப்புகள் அவங்களும் வந்து பண்ணுவாங்க. பாபர் மஸ்ஜித் எரிக்கப்பட்ட நாள் அப்படிங்கிற வகையில் டிசம்பர் ஆறு எப்போவுமே ஒரு ஒரு பரபரப்பான ஒரு நாளாக இருந்து கொண்டிருக்கும். இந்த ஆண்டு என்ன பரபரப்பு அப்படின்னு சொன்னா, விகடன் வந்து அம்பேத்கர் குறித்து ஒரு புத்தகத்தை வெளியிடுது. ஆதவ் அர்ஜுனா தான் அந்த புத்தகத்துக்கு நிறைய ஃபண்டெல்லாம் கொடுத்துருக்கிறாரு, ஆர்கனைஸ் பண்றாரு, நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு பண்றாரு அப்படின்லாம் சொன்னாங்க. விஜயும் திருமாவும் ஒரே நிகழ்ச்சியில் பங்கேற்க போகிறார்கள், ஒரு அரசியல் மாற்றம் நிகழப்போகிறது, கூட்டணி மாற்றம் நிகழப்போகிறது எல்லாம் பேச்சு பயங்கரமா தீவிரமா இருந்தது. திடீர்னு பார்த்தா thiruma வாபஸ் வாங்கிட்டார். என்ன நடந்தது உள்ள?
அதாவது விஜயையும் திருமாவையும் ஒரே மேடையில் கொண்டு வந்து நிறுத்துவதன் மூலமாக ஒரு ஒரு ஸ்னாப், ஒரு போட்டோ கிடைச்சா போதும், அந்த நிகழ்ச்சி நடக்கிறதெல்லாம் ரெண்டாவது,
ரஜினியும் சீமானும் நின்ன மாதிரியா?
ஆஹ் அந்த ஒரு போட்டோ போதும்.
விடிய விடிய பாடி திமுக கூட்டணி முடிஞ்சிருச்சு, திமுக கூட்டணி உடஞ்சிருச்சு, இதோட இனிமேல் அவ்வளவுதான், thiruma இனிமேல் எங்கேயோ போப் போறார், அவருடைய வாழ்க்கை பிரகாசமாக போகுது, தமிழ்நாட்டுக்கே விடிவு கிடைக்க போகுது, இந்த திமுக ஆட்சியே முடிய போகுது, இப்படி ஒரு பெரிய ஒரு கதையை கட்டி விடிய விடிய பேசி அதை வந்து ஊதி பெருக்குவதற்கு தயாராக வாயோடு இப்படி காத்துக்கிட்டு நீ நின்னது ஒரு கூட்டம். அதுக்காக மிக கடினப்பட்டு எவ்வளவோ ராஜதந்திரங்கள் செய்து
எல்லா ராஜதந்திரங்களும் வீணாகி விட்டனவே.
எல்லாம் வீணாகி விட்டது அப்படிங்கிற நிலைமையில இன்னைக்கு உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு அவர்கள் மூஞ்சிலெல்லாம் அப்படியே ஒரு கடுகடுப்பான கோபம் அப்படியே கொ கொந்தளிச்சு போயிருக்குது. இது யார் மேல, ஸ்டாலின் மேலேயோ அல்லது திமுக மேலேயோ, அது எப்போது இருக்கும். அவர்கள் மேல இருக்கிற கோபத்தை விட கடுமையான கோபத்தில் thiruma மீது இருக்காங்க.
இல்ல, thiruma மீதான அன்பின் காரணமாக தான் நம்ம சொல்றோம். thiruma நல்ல தலைவர், நல்லா வளர்ந்திருக்க வேண்டியவர். அவர் திமுக கூட இருக்கிறதுனால போதுமான அளவுக்கு ஒரு சீட்டு கிடைக்கிறது இல்லை. இப்போ இதுவே வந்து ஒரு அதிமுக கூட போனோம்னா இந்த எட்டுங்கிறது அது பத்தாகலாம், பன்னிரெண்டாகலாம். தவெக கூட போனோம்னா இருபத்தஞ்சு முப்பது கூட தருவார். அவருடைய ஒரு ஒரு எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய வளர்ச்சிக்கு பெரிய வாய்ப்பு அப்படிலாம் வந்து savukku shankar போன்றவர்கள் வந்து ஒரு வரலாற்று தருணத்தை தவற விடுகிறார் அப்படின்லாம் சொல்றாங்களே.
திருமாவை வளர்த்து விடுவதற்காக savukku shankar மாலதியின் காதலனுக்கு இவ்வளவு பெரிய, அவருக்கு எவ்வளவு ஆதங்கம் பாருங்க. அவருக்கு திருமாவுக்கு ஒரு அஞ்சு கோடிக்கு வீடு வாங்கி கொடுத்துடலாங்கிற அளவுக்கு இவர் வந்து ரொம்ப மெனக்கெடுத்தாப்புல. thiruma மேல அவ்வளவு பற்று பாசம் யாருக்கு? புரோக்கர் சங்கருக்கு, புரோக்கர் மணிக்கு. எவ்வளவு பெரிய புரோக்கர்களுக்கு ஒரு இலக்கு இருக்கு, அது திருமாவை வளர்ப்பதுதான் எங்கள் இலக்குன்னு சொல்றாங்கன்னா அந்த இலக்கினுடைய உள்குத்து என்ன அவர்களுடைய?
இல்ல, உள்குத்துன்னு சொல்ல, அது ஒரு நல்லெண்ணம். இப்ப நீங்க வந்து ஆஹ்
அதுதான் கேட்கிறேன் நான். என்ன கேட்கிறேன், அப்படிப்பட்ட நல்லெண்ணம். இந்த நல்லெண்ணம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே savukku சங்கருக்கு உண்டு. வெக்கம் இல்லையா அவங்களுக்கு? மூணு சீட்டு நாலு சீட்டுன்னு போய் ஆறு சீட்டுக்கு போய் சமரசம் பண்ணிட்டு நீங்க திமுகவோட நிக்கிறீங்க. இங்க எடப்பாடியார் உங்களுக்காக காத்து கொண்டு நிற்கிறார், எவ்வளவு கேட்கிற சீட்டை கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாப்புல. இன்னொரு பக்கம் கமலஹாசன் சொல்றாரு, வாங்க இருபது சீட்டு இருபத்தஞ்சு சீட்டு தரேங்கிறாரு. இப்படியெல்லாம் வந்து பல முனைகளில் இருந்து எப்படியோ பிரிச்சு இழுத்துட்டு போயிடலாங்கிறதுக்காக எவ்வளவு முயற்சி செஞ்சாங்க. அப்ப அந்த அக்கறை என்பது அந்த நோக்கம் கொண்டது. இந்த கூட்டணியை எப்படியா உடைச்சிடணும். முதல் நோக்கம் கூட்டணியை உடைப்பு. அது முடிச்சிட்டா
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, thiruma ஒன்றும் அப்படி எந்த கட்சியிலும் கூட்டணி வைக்காத ஒரு நபர்லாம் கிடையாது இல்ல. அவர் திமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறாரு, அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறாரு, மூப்பனாரோட கூட்டணி வச்சிருக்கிறாரு. அது போல விஜயோடையும் கூட்டணி வைக்கட்டுமே, அவர் நல்லதுக்காக சொல்றோம்.
எல்லா காலகட்டத்தையும் விட நாம் இன்றைய காலகட்டத்தில் மிக மோசமான ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உச்சகட்ட ஒரு பாசிசத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். மோடி அப்படிங்கிற அந்த பாசிஸ்ட் அவர் வைத்ததுதான் சட்டம், அவர் வைத்ததுதான் சாசனம்னு நடந்துகிட்டு இருக்கு இந்த ஆட்சி. அப்போ ஒன்று திரண்டு நிற்க வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் வேற்று கருத்துகள் இருந்தாலும் கூட ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டிய நிர்பந்தம் புறச்சூழல் இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட முரண்பாடே இல்லாத ஒரு கூட்டணியாக ரெண்டு பேரும் இணைந்து தொடர்ந்து போராட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்படிப்பட்ட ஒரு அசுர பலம் பொருந்திய ஒன்றிய பாஜகவின் பலத்தை வீழ்த்தி எதிர்த்து சண்டையிடுவதற்கு ஒரு வலுவான கூட்டணி, ஒரு ஒன்றியத்தின் ஒன்றியத்தோடு சண்டையிடுவதற்கு ஒரு கொள்கை கூட்டணியாக நாங்கள் இருக்கிறோம், மாநில சுயாட்சி பாதுகாப்பதற்கு அப்படின்னு நீங்க நிக்கிறாங்க. இதை எப்படியாவது பிரிக்கணும்னு சொல்றவங்களுக்கு யாருடைய அஜெண்டா வேலை செய்கிறது? இந்த கூட்டணியை பிரிப்பது என்பது பாஜகவின் நோக்கம். அப்ப நீங்க யாருடைய வாயாக இருந்து பேசுகிறீர்கள்?
இல்ல, இப்போ பத்திரிகையாளர் மணி ஒரு பொதுவான ஆள் தானே. நீ சவுக்கு சங்கராவது அவர் ஏடிஎம்கேயோட ஒரு ஆளுன்னு கூட வச்சுக்கோங்க, அவர் edapadi ஆளுமை அப்படிலாம் பேசியிருக்கிறாரு, வெளிப்படையா அம்பலமாயிட்டார் அப்படி கூட வச்சுப்போம். வழக்கறிஞர் கூட அவருக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் admk வழக்கறிஞர் தான் வெளியே கொண்டு வந்தாங்க. ஆனா பத்திரிகையாளர் மணி அப்படி இல்லைல்ல, ஒரு ஒரு பொதுவான ஆளாக இருந்து அன்றாடம் கருத்துக்களை சொல்லக்கூடியவராக இருக்கிறார். அவரும் அவருடைய கருத்தையும் கன்சிடர் பண்ணணும்ல,
பத்திரிகையாளர் மணி பொதுவான ஆளா?
இல்ல அப்படித்தானே அவர் சொல்றாரு.
பொதுவான ஆளா? என்ன ப்ரூஃப் இருக்கு? பத்திரிகையாளர் மணியினுடைய ஒரு வாரம் அவர் பல யூடியூப் சேனல்கள்ல பேட்டி கொடுக்குறாரு. ஒரு வாரம்லாம் வேண்டாம், ரெண்டு நாள் பேட்டிகளை மொத்தமா எடுத்து ஒன்னா உட்கார்ந்து வச்சு நீங்க பாருங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு முரண்பட்ட கருத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அதோட பொருள் என்ன? யார் யார் எங்க பேமெண்ட் தராங்களோ அங்கங்க அப்படி இப்படி பேசுறது. அதுலயும் குறிப்பா இன்றைய தேதிக்கு முழுக்க முழுக்க அதிமுக வலதுசாரிகளினுடைய பாக்கெட்ல இருக்கிறார் அவர். அவர் சாதாரண மணி அல்ல, அதிமுகவின் பாக்கெட் "மணி" அப்படிங்கிற வகையில தான் இருக்கிறாரு. நீங்க என்கிட்ட சொல்றீங்க அவர் ஒரு நடுநிலையாளர், அவர் வந்து திருமாவினுடைய முன்னேற்றத்தில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும்னு ஒரு தகப்பனை போல் ஒரு தாயுள்ளம் கொண்டு அதையெல்லாம் பேசுகிறார். இதெல்லாம் நயவஞ்சகமான, நான் என்ன சொல்றேன், இவர்கள் எல்லாம் ஓநாய்களை விட மோசமானவர்கள். இவர்கள் காட்டுகிற கருணை என்பது ஓநாய்கள் ஆட்டின் மீது காட்டுகிற கருணை. எந்த நேரம் இவர்களை கசாப்பு கடையில் போட்டு வறுத்து திங்கலாம்ங்கிற திட்டத்தோடு காட்டுகிற கருணை. இந்த கருணைக்கு இணங்கி போகணும்னு நீங்க சொல்றீங்களா?
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, நீங்க விஜயோட கூட்டணி சேருங்கன்னு அவர் சொல்லல, அதிமுகவோட போங்கன்னு சொல்லல. இது ஒரு நிகழ்ச்சி, ஏற்கனவே முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு மாநாடு போடுறதுக்கு முன்னாடியே திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. உங்க ஆளு உங்க ஆளு ஆதவ அர்ஜுனா தான் நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்றாரு, அவர் தான் நிகழ்ச்சிக்கான செலவுகள் பண்றாரு, புத்தகத்தை அவர் தான் வெளியே கொண்டு வர்றாருலாம் சொல்றாங்க. அப்படின்னும் போது அதுல பங்கெடுக்கிறதுல உங்களுக்கு என்ன தயக்கம்? அன்னைக்கு வந்து அம்பேத்கர் பத்தின புத்தகம் தானே வருது, அம்பேத்கர் வெளியிட்டு நூலை வெளியிடும் அந்த வாய்ப்பை வந்து thiruma மறுக்கலாமான்னு கேட்கிறாரு அவரு.
நீங்க என்ன சொல்றீங்க, இவங்கெல்லாம் புரோக்கரு, யாரு மணி, savukku shankar, இவர்களெல்லாம் புரோக்கர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதற்கு மேல ஒருத்தர் இருக்கிறார். அதாவது டீலர் சப் டீலர் மாதிரி அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்கிறாங்க. அதுல பெரிய புரோக்கராக இருக்கிறவர் இன்றைய தேதிக்கு ஆதவ் அர்ஜுனா.
அவர் ஒரு பெரிய திட்டத்தோடு திமுக கூட்டணியிலிருந்து விசிகாவை பிரித்து கொண்டு வருகிறேன், இதுக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவிற்கு அதுக்காக என்னென்ன தகுதித்தம் பண்ண வேண்டியது, என்னென்ன வேஷம் போட வேணுமோ. கடந்த காலங்களில் ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அப்படின்னு தன்னுடைய பேருக்கு பின்னாலேயே ரெட்டின்னு போட்டுக்கிட்டு தன்னுடைய ட்விட்டர் கணக்குகள், சோசியல் மீடியா கணக்குகளை வைத்துக் கொண்டவர் திடீரென்று எனக்கு என் ஜாதி என்னவென்று எனக்கே தெரியாது அப்படின்னு பேசுறாருங்க. இப்படிப்பட்ட வார்த்தைகள் இருக்கு. சீமான் கூட இவ்வளவு வேகமா நிறம் மாறுவாரு, அதை விட வேகமா இருக்கிற இப்ப வந்து சீமானுக்கு போட்டி நடக்குது ஆதவ் அர்ஜுனாவுக்கும் இவருக்கும். அந்த அளவிற்கு ஒரு நபராக இருந்து இந்த நிகழ்வையே ஒரு திட்டமிட்ட நிகழ்வா நடத்துறாங்க. அதாவது நான் இதை ஏற்கனவே சொன்னதுதான், ஆனாலும் ஒவ்வொரு முறையும் சொல்லணும். இவர்கள் விஜயையும் இவரையும் கொண்டு வந்து ஒரு அறையில் அடைக்கிற வேலையை இவர்கள் அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மேடை அமைத்து கொடுப்பதே அதற்காகத்தான். இன்னும் கூடுதலா இவர்களுடைய கேவலமான ஒரு நடவடிக்கைக்காக இந்த கூட்டணியை பிரித்து விடணுங்கிற சதித்திட்டத்துக்காக என்னெல்லாம் பண்றாங்க, அம்பேத்கரை கொண்டாந்து இங்க இழுத்து போடுறாங்க. அம்பேத்கருக்கு பட்டை அடித்து அவரை அசிங்கப்படுத்தும் போது விசிகாவுக்கு எவ்வளவு கோபம் வந்தது. கடந்த முறைக்கு முந்தின முறைன்னு நினைக்கிறேன், விசிகா இதுல இவர் அர்ஜுன் சம்பத் வந்து பட்டை அடிச்சுட்டு போட்டோ எல்லாம் போட்டு பால் போஸ்ட் அடிச்சாரு. விசிகாக்காரர்களுக்கு எவ்வளவு கோபம் வந்தது. அதே வேலையைத்தான் இன்றைக்கு, அதை விட ஒரு மோசமான வேலை, தங்களுடைய பாசிச சதித்திட்டத்துக்கு இவர் வேலை செய்யறார் அப்படிங்கிறதான்.
இல்ல, விஜய் வந்து ஒரு அரசியலுக்கு புதியவர், ரசிகர் மன்றத்தை அரசியல் கட்சியாக மாற்றிருக்கிறார். ரசிகர் மன்றம் தெரியும் உங்களுக்கு, பெரிய அரசியல் புரிதல் இருக்காது அவங்களுக்கு. அப்படிப்பட்டவர்கள்ட்ட வந்து அம்பேத்கரை கொண்டு போறார், பெரியாரை கொண்டு போறார். அப்ப அப்படியான ஒரு வேலையை ஒருத்தர் செய்யும் போது இன்டலெக்சுவல்ஸ், அறிவுஜீவிகள், சமூக செயல்பாட்டாளர்கள், சமூக அக்கறை கொண்டவர்கள், அம்பேத்கர் மீது பிரியம் கொண்டவர்கள், சாதி ஒழிப்பின் மீது அக்கறை கொண்டவர்கள் அந்த நேரத்துல சேர்ந்து நிக்கணும்ல. இப்ப thiruma நிக்கணும்ல.
இல்ல, நான் முதல்ல ஒண்ணு சொல்றேன்.
ஆஹ்
அதாவது இவங்க எல்லாருமே என்ன மணியா இருந்தாலும் சரி, சவுக்கு சங்கரா இருந்தாலும் சரி, காலம் தந்திருக்கிற மகத்தான வாய்ப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இது ஒரு கேவலமான பேச்சு. உண்மையிலேயே இது விஜயை புகழ்வதோ அல்லது இந்த வாய்ப்பை பற்றி பேசுவதோ அல்ல. முழுக்க முழுக்க திருமாவின் அந்த ஆளுமையை, அவருடைய கெப்பாசிட்டியை அசிங்கப்படுத்துகிற, அவருடைய அந்த இதை மொத்தமா அடிச்சு வீழ்த்துற ஒரு வேலை. இந்த நிகழ்வுல நீங்க கடந்துக்கல, அதனால நீங்க தலித் இல்லை அப்படிங்கிற அளவிற்கு அவரை வந்து ஒரு கார்னர் பண்றது இன்னும் கூடுதல். அதாவது தலித் மக்களுக்கான பிரதிநிதி இல்லைன்னு சொல்றது இன்னும் கூடுதலா அவர் வெகு மக்களின் பிரதிநிதியா நின்று ஜெயிச்சிட்டு இருக்கிறாரு. நீங்க நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு அவர் ஜெய் அவருடைய கட்சிக்காரர்களோ அவரோ வெற்றி பெற்று வந்திருப்பது என்பது எல்லா மக்களினுடைய ஆதரவையும் பெற்று அந் ஆஹ் அந்த சாத்திய சாத்தியத்தை எல்லாம் இந்த கூட்டணி உருவாக்கி இருக்குது.
பொது தொகுதிகள்ல ரெண்டு ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆனா எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைவராக முழுத்தெழு வளர்ந்து வந்துட்டு இருக்கிற ஒரு தலைவரை பார்த்து நீங்க மறுபடியும் மறுபடியும் அம்பேத்கர் அம்பேத்கர் குறித்த ஒரு நூல், அதற்கு நீங்கள் வரமாட்டீர்களா, அதற்கு நீங்கள் வரமாட்டீர்களா அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்ல, அம்பேத்கரை விஜய் கொண்டு போக முயற்சி பண்றாரு.
அவரை நான் நாங்க அவரை என்ன
இல்ல சொல்லிடுறேன், இப்ப அம்பேத்கரே விஜய் கொண்டு போக முயற்சி பண்றாரு, திரும்ப கூட நிக்கிறது தானே சரின்னு கேக்குறாங்கல்ல.
அம்பேத்கரை பட்டி தொட்டி எங்கும் எடுத்து சென்றவர் யார்? இந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கும் மிகப்பெரிய அளவில் அம்பேத்கரை ஒரு பெரிய அடையாளமாக கொண்டு போய் சேர்த்த பெருமை நம்ம வாழும் அம்பேத்கராக இருக்கக்கூடிய திருமாவுக்கு தான் சேரும். அவர் அதே மாதிரி அம்பேத்கர்கிட்ட இருந்து இவங்க என்ன சொல்றாங்க, புத்தக வெளியீட்டில் அம்பேத்கருடையவர்கள். நான் என்ன சொல்றேன், பாசிசம் எது அப்படின்னே தெரியாத ஒரு நபர் பாசிசமாவது பாயாசமாவதுன்னு பேசுறாரு. இந்த நாட்டை ஆட்டி படைக்கிற பாசிசமாக ஒன்றியத்தில் பாஜக இருக்குது, அதை வீழ்த்த வேண்டும். அதுக்கு உன்கிட்ட என்ன திட்டம் இருக்குது? நான் வந்து புக்குக்கு கை கொடுத்துட்டு நின்று நின்று போனா போதுமா? பாசிசமாவது பாயாசமாவதுன்னு பேசுறீங்க, உனக்கு என்ன அரசியல் அறிவு இருக்கு? இதுல வேற வாராது வந்த மாமணி போல் ஒரு பெரிய வாய்ப்பு நீங்க கொடுத்து திருமாவுக்கு வரணுமா? இதை விட திருமாவை அசிங்கப்படுத்துறதுக்கு ஒரு ஒரு வார்த்தை தேவையா? இது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு விஷயம். நான் இன்னும் கூடுதலா சொல்றேன், அம்பேத்கருடைய புத்தகத்தை வெளியிடுவது அதெல்லாம் ரெண்டாவது இருக்கட்டும், அம்பேத்கருடைய செயல் திட்டத்தை யுக்தியை பின்பற்றுவது அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒரு பாசிஸ்ட் ஹிட்லர் இரண்டாம் உலக போர் மூன்று நிற்குது நாற்பது வாக்குல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வாக்குல. அது அந்த நேரத்தில் எங்களுக்குள் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் இந்த பாசிஸ்டை வீழ்த்த வேண்டியது எங்களுடைய பொறுப்பு, அதனால நாம தொடர்ந்து சண்டையிடுவோம், போராடுவோம், ஹிட்லருக்கு எதிராக ஒன்று திரண்டு நிற்போம்னு பேசினாரு. ஏன் அப்போ
பிரிட்டிஷ் படையில சேருங்க, மக்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறார், பிரிட்டிஷ் படையில சேருங்க, சேர்ந்து
ஆஹ் ஏன் ஏன் அப்போ ஆதிக்க சாதிகளின் ஒடுக்குமுறை இல்லையா? அப்போ மக்கள் எல்லாம் திருந்தி புது புனிதர்களாக மாறிட்டாரு, ஓபிசிகள் எல்லாம் வந்து தலித்துகளுக்கு உரிய உரிமைகளை கொடுத்துட்டாங்களா? எந்த பிரச்சனையுமே இல்லையா? அது இல்ல விஷயம். இப்ப கிடைத்திருக்கிற குறைந்தபட்ச அந்த ஜனநாயக விழுமிய உரிமைகளை கூட நாம் இழக்க நேரிடும். அதனாலேயாவது முதல்ல போய் சண்டை போடுவோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒன்னா இங்க சண்டை போடுவோம்னு பேசினாரு. சோ இதைத்தான் இன்னைக்கு thiruma நடைமுறைப்படுத்திட்டு இருக்காரு. அது ஒரு வாழும் ஒரு நிதர்சனமான பாடம். ஒரு பாசிசத்தை எதிர்த்து போராட வேண்டிய இடத்தில் நாம் ஒன்று திரண்டு நிற்க வேண்டும்ங்கிற உணர்ச்சியை, பாடத்தை அங்கே புகட்டிட்டு போயிருக்கிறாரு. இன்னைக்கு இந்தியாவின் பாசிச சக்தியாக மோடி இருக்கிறாரு, அதற்கும் மேல அதானி, இவர்கள் எல்லோரும் எல்லோரும் இருக்கிறார்கள். இதற்கு எதிராக சண்டையிடுறது தான் முக்கியமே தவிர பாசிசமாவது பாயாசமாவதுன்னு ஈஸியா பேசிட்டு திராவிட மாடல் தான் பிரச்சனைன்னு நீங்க என்ன பண்றீங்க, இது பாசிசம் இல்லையான்னு பேசிட்டு திரிகிற ஒருவரோடு போய் நின்று போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து புத்தக வெளியீட்டு விழா செய்யணும்னு நீங்க சொல்றீங்க. இதுதான் சமூக நீதிக்கு அடையாளங்கிற மாதிரி சொல்றீங்க, இதுதான் அரசியல்னு சொல்றீங்க.
சரி, நான் எப்படி கேட்கறேன், சரி ஓகே, நான் எப்படி கேட்கறேன், திமுக வந்து ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்து நிகழ்ச்சி நடத்துறாங்க, ஜே பி நட்டாவை கூட்டு வந்து நிகழ்ச்சி நடத்துறாங்க, ஜனாதிபதி முர்மு அவர்களை கூட்டு வந்து நிகழ்ச்சி நடத்துறாங்க, மோடியை தான் கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்தல. மற்றபடி பிஜேபி முக்கியமான தலைவர்கள் ஏற்கனவே வந்து அவர் வெங்கையா நாயுடுலாம் வந்து கூட்டு வந்து வெங்கையா நாயுடு அவரெல்லாம் கூட்டு வந்து நிகழ்ச்சியெல்லாம் நடத்தியிருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது விஜயோட இவர் நின்றுட்டாருன்னா திமுக மனசு புண்பட்டுரும் அப்படின்னு ஒரு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவது அல்லது அவர் அச்சம் கொள்வது சரியான ஒரு கேள்வி வருது இல்ல?
சரி, நான் என்ன கேட்கிறேன், இப்ப இவங்களோட சேர்ந்து கூட்டிட்டு வந்து நிறுத்தினாங்க இல்லையா, அதாவது ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்து இது பண்ணாங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு அபிஷியல் நடவடிக்கை. அதாவது ஒன்றியத்துல அவர்கள் ஆட்சியில் இருக்காங்க, இவர்களும் ஆட்சி பொறுப்புல இருக்காங்க. சோ ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்க வேண்டிய தேவைகள் கட்டாயங்கள் இருக்கு. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, ஒரு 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 நாளும் வாயை திறந்தால் சனாதனம்ங்கிற வார்த்தை இல்லாமல் ஆர் என் ரவி பேசுனதே கிடையாது. ஆனா அவர் கூப்பிட்டா தேநீர் விருந்துக்கு போய் தான் நிக்க வேண்டியது இருக்குது. அவர் முக்கியமான நிகழ்வுகளில், குடியரசு தினம் போன்ற நிகழ்வுகளில் அவரை கூப்பிட்டு கொண்டு வந்தா உட்கார வேண்டியது இருக்குது. சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்குதுன்னா அவரை கூட்டு வந்து அவர் சண்டை போட்டு கோவிச்சுட்டு போறது வேற விஷயம். சோ இதுதான் ப்ரொசீஜர்னு இருக்கும்போது, அதிகாரத்தில் ரெண்டு பக்கமா இருக்கும்போது ஒன்றியத்தோடு இணங்கி போக வேண்டிய கட்டாயம் இருக்கிற போது அதை செய்யறாங்க. ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க அந்த நேரத்துல எல்லாம் இப்படி உணர்ச்சி வசப்படலையே, நீங்கள் பாஜகவோடு குலா குலாவி விட்டீர்கள், இந்த கூட்டணி உடைய போகிறது நீங்க பேச மாட்டீங்களே. ஆனா இந்த நேரம் ஏன் ஒரு சிறிய கட்சி தானே, ஒப்பீட்டு அளவில் திமுகவோட இது சிறிய கட்சி தானே, ஏன் இதை பிரித்து கொண்டு செல்வதில் இவ்வளவு அக்கறை எடுத்துக் கொள்கிறீர்கள்? அதை நாங்க கேட்போம்ல.
திமுக திமுக கூட்டணி உடையணுங்கிறதா உங்க நோக்கம்ன்றீங்களா?
ஆஹ் அப்ப நான் நான் என்ன கேட்கிறேன், நீங்க vck கிட்ட வந்து பாருங்க, இப்ப நான் அவங்க பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க, அதனாலதான் இப்படி எல்லாம் கூப்பிட்டு சொல்லுங்க பாப்போம், எடுக்குமா, சிரிக்க மாட்டாங்களா? அப்போ இது செல்லுபடியாகாது. இது வந்து ஒரு அரசியல் நடவடிக்கை இல்ல, இது வந்து ஒரு ஆளும் வர்க்கத்தினுடைய ஆள்கிறவர்களினுடைய அந்த ஆட்சி நடவடிக்கை அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க இல்லையா? அன்னைக்கு வாயை மூடிட்டு இருந்தீங்கல்ல, இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க? இத ஒரு பொலிட்டிக்கல் நடவடிக்கை. இன்னும் கூடுதலா சொல்றேன், இந்த விவகாரத்தில் ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய நபர் இன்னொரு கட்சி சேர்ந்தவர் விஜய், அவரை வச்சுட்டு நானே வந்து நிகழ்ச்சி நடத்துவேன், தலைவர் தேவையில்லைன்னு செய்யறதுங்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். தலைவர் புறக்கணிச்சிட்டாருங்க, நீங்க புறக்கணிக்கணுமா வேண்டாமா? ஆனா நான் நடத்தி காட்டுவேன் நடத்திட்டு இருக்காப்புல, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதைத்தான் நாம முதல்ல பேசணும்.
அதானி அதானியை கூப்பிட்டு வந்து முதலமைச்சர் சந்திச்சிருக்கிறாரு அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க. இப்ப நான் விஜய் thiruma சந்திக்கிறதே இவ்வளோ நெருடல் அப்படின்னா அதானி யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து மோடி அதானிக்கு பினாமியா பினாமி அதானிக்கு மோடி பினாமியாங்கிற அளவுக்கு சர்ச்சை போயிட்டு இருக்குது. அவ்வளோ மோடிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து முதலமைச்சர் சந்திச்சிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் வந்து அவர் நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முதலீடு செய்யறாரு அப்படின்னும் போது அது குறித்து கேள்விகள் வருது. அதை மணி போன்றவர்கள் எழுப்பதானே செய்வாங்க.
தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ள இருக்கா, தனி நாடா இருக்கா?
இந்தியா தான்.
தமிழ்நாட்டுக்குன்னு தனிப்பட்ட, அதாவது அவர்கள் நினைத்தால் முடியும் எல்லாவற்றையும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்குதா? அவர்கள் நினைத்தால் கடன் கூட வாங்க முடியாது. தேவைன்னா கடனை நீங்க வந்து அனுமதி கொடுங்கன்னு நம்ம ஒன்றியத்துக்கு தேவுடு காக்கணும். அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய நிலைமை இருக்குது. ஏன் பினராயி விஜயன் அலையா அலைஞ்சாரு.
பினராயி விஜயன் வழக்கெல்லாம் போட்டாரு.
இன்னும் கூடுதலா சொல்றேன், இப்போ ஆஹ் பினராயி விஜயன் அங்க கேரளாவில கூட தான் வந்து முதலீடுகள் செய்யறாங்க, சந்திச்சுக்கிறாங்க. இதையெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியல. அப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க, பாஜக ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அதானியை தவிர வேற ஆப்ஷனே கிடையாதுங்க. ஒரு விரலை காட்டி இதுல ஏதாவது ஒண்ணு தொடுனா எதை தொடுறது? அதானி தான் இது, அதானியை தான் தொட்டாகணும். நீங்க ரயில்வே துறையை முன்னேற்றணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப பிளாட்பாரத்தை வித்தாகணும், தொடு. ரயில்வே ரயில்வே என்ஜின் வாங்கணுமா? அப்ப அதானியை தான் தொட்டாகணும், தொடு. கப்பல் போக்குவரத்தை நீங்க விரிவுபடுத்தணுமா? அதோடைய துறைமுகங்களை விரிவுபடுத்தணுமா? அதானி தான் ஒரே ஆப்ஷன், தொடு. நிலக்கரி வாங்கணுமா? அதானி தான் ஒரே ஆப்ஷன், தொடு. அப்படின்னா சூஸ் the best. மூணுல ஒண்ணு தொட்டதானே நம்ம மாத்தி தொட முடியும். ஒரே ஆப்ஷனா இருக்கக்கூடிய அதானியை நாம் தொடவே முடியாது அப்படின்னா தொழில் நடவடிக்கையே கிடையாது. இந்த மோனோபோலியா இருக்கக்கூடிய அதிகார துஷ்பிரயோகத்தை செய்வது யார்? இதை பற்றி நீ கேள்வி கேட்க மாட்ட. நாங்க சந்திச்சிட்டோம் சந்திச்சிட்டோம் சந்திச்சதுதான் உனக்கு பிரச்சனையா? தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் பறிபோகுது. இந்திய ஒன்றியம் மோனோபோலியா ஒரு முதலாளியின் கையில் போய் சேர்ந்து கிடக்குது. அது உனக்கு பிரச்சனையா தெரியல. அந்த முதலாளி இங்க நடத்துகிற தொழில் நடவடிக்கைகளை விட்டுருங்க, அவர் இந்த கிரீன் எனர்ஜிங்கிற பேர்ல வெளிநாட்டில் பணத்தை கைய ஏமாற்றி அதற்காக கையூட்டு இந்த ஒன்றிய நிறுவனத்திற்கே காசு கொடுத்திருக்கிறாரு. ரெண்டாயிரம் கோடி ரூபாய் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? ஏதோ டான்ஜெட்கோ கொடுக்கப்பட்டிருக்கு, அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு பொய் சொல்லிட்டு இருந்தீங்க. அது இன்று இங்க இருக்கக்கூடிய சோலார் எனர்ஜி கார்பரேஷனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதையெல்லாம் உருட்டி மாத்தி பேசிக்கிட்டு அந்த அதானிங்கிற நபரை பாதுகாக்கிற வேலையை நீங்க செய்றீங்க. இங்க ஆப்ஷன் இல்லைங்க. யாரு வந்து இங்க போய் உட்கார்ந்தாலும் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக ஒரு முதலாளியோடு தான் நீங்கள் தொழில் பண்ண முடியும்னு சொன்னா நாங்க என்ன பண்றது? அப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். சரி, அதானியை சந்திச்சாச்சு, நீங்க என்ன பண்ண போறீங்க மணி? ஆமா சந்திச்சோம், என்ன பண்ண போறீங்க?
இல்ல சந்திச்சதை சொல்ல வேண்டியது தானே, ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னு கேக்குறாரு.
முதலமைச்சர் ஒரு தொழில் நடவடிக்கைக்காக சந்திச்சாரு, அது ஒன்றும் கொள்ளையடிக்கிறதுக்கான திட்டம்லாம் கிடையாது. அந்த நபர் கொள்ளையடிச்சார் அப்படின்னு சொன்னா அந்த நபரை தவிர வேற ஆப்ஷனே இல்லாம வச்சிருக்கிற ஒன்றிய அரசை நீங்கள் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. மறுபடியும் மறுபடியும் இங்க இருக்கக்கூடிய இந்த அரசைத்தான் நீங்க செய்றீங்க. இன்னும் கூடுதலா சொல்றேன், இந்த குற்றச்சாட்டு என்பது மிகப்பெரியது.
அமெரிக்கா வரல நாறுதுங்க இந்தியாவினுடைய பெயர். இப்படிப்பட்ட ஒரு மோசமான முதலாளியை இந்த ஒன்றிய அரசு பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கூடுதலா மொத்த எல்ஐசி பணத்தையும் தூக்கி அவரு பாக்கெட்டுக்குள்ள போடுது, பொதுத்துறை நிறுவனங்களை தூக்கி போடுது. இன்னைக்கு மோடி ஆள்கிறாரா அதானி ஆள்கிறாரான்னு தெரியாத அளவில் இருக்குது. நாம அவரை சந்தித்தது குற்றம்னு நீங்க பேசிட்டு இருக்கீங்கன்னா நீங்க முழுக்க முழுக்க அதானியை பாதுகாக்கிற வேலையை தான் செய்யறீங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
இல்ல, அவரு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதானி குறித்து நான் கேள்வி கேட்கிறேன், கேள்வி கேட்டா திமுக வந்து அவங்க அடியாட்களை வச்சு விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கிற பர்சனலாலாம் எடுத்துக்கிட்டு பேசுறாரு.
நீங்க அதானிக்கு அடியாளா இருந்து மவுத் பீஸா இருந்து பேசும்போது நாங்க வந்து ஒரு பக்கத்துல இருந்து உங்களுக்கு பதில் சொல்லக்கூடாதா? சொல்லதானே செய்யணும். ஒரு வெப்பன் ஒண்ணு இருந்தா அதுக்கு கவுண்டர் வெப்பன் ஒண்ணு வேணும்லாங்க. நீங்க ஒரு புரோக்கர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க மணி. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு சூடு சொரத்தை இருந்ததுன்னா நீங்க ஒரு பக்கம் இருந்தாவது நீங்க வாங்கணும். நீங்க அங்கோடையும் வாங்கி ஒரு நாளைக்கு நாலு இன்டர்வியூக்கு மேல போய் கொடுத்து காசு வாங்கி பிழைப்பு நடத்திட்டு இருக்கிற ஒரு நபர், எதை கொடுத்தாலும் பேசிட்டு வர்றேங்கிற ஒரு நிலைமையில இருக்கக்கூடியவர். நான் தான் மறுபடியும் சொல்றேன், அவருடைய ஒரு வார பேட்டி எடுத்து டைம் லைன்ல வச்சு கேளுங்க. ஒவ்வொரு பேச்சுக்கும் முரண்பாடு. எவன் எதை கொடுத்தாலும் அவனுக்கு ஏத்த மாதிரி பேசுவது. கண்ணை கண்ணை உருட்டுவதால் மட்டும் கண்ணியமாக பேசுகிறேன், நேர்மையாக பேசுகிறேன், நியாயமாக பேசுகிறேன், இதெல்லாம் நாங்க சொல்லணும். நாதஸ் திருந்திட்டான்னு அவனே சொல்லக்கூடாது, சரிங்களா? உங்களுடைய பேச்சு கண்ணியமானதா, நியாயமானதா, சரியானதா, இதை மக்கள் தீர்மானிக்கட்டும். எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது. நாங்கள் எப்போதும் ஒரே திசையில் ஒரே மாதிரி பேசிட்டு இருக்கிறோம். அல்லக்கைகளை வச்சு அடுக்கி விடுறாங்கன்னு சொன்னா நான் ஒரு வகையில நான் பெருமைப்படுறேன். வலிக்கிற அளவுக்கு அடிச்சிருக்கோம், அதுவே போதுமானது. எங்களுடைய வெற்றி தான்.
ஓகே, மக்கள் பரிசீலிக்கட்டும் உங்களுடைய கருத்துக்களை. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.